வணக்கங்க. இப்போ SRS smart integrated ஃபார்மில் நஞ்சற்ற காய்கறிகள் சாகுபடி பண்ணியிருக்கோம். அது என்னென்னு இப்போ கொஞ்சம் பார்ப்போம் இல்லைங்களா? இது வந்து பரங்கி செடி. இது பரங்கி செடி போட்டிருக்காரு. இவர் தான் அந்த பண்ணையை, நம்ம பண்ணையை கவனிச்சுக்கிறவர். ஆமாம். வேறு என்னென்ன செடிங்க போட்டிருக்கியா?
வெண்டிக்காய், கொத்தரங்காய்,
ஆ சரி.
பீன்ஸு, அவரைப்பட்டு, முள்ளங்கி, அனைத்தும் போட்டுக்கிறோம்.
ஆ சரி சரி. செடி அவரை போட்டிருக்கீங்களா?
செடி அவரை போட்டுக்கிறேன்.
சரிங்க, ரைட்டு. நல்லபடியாக இருக்கா? எல்லாம் உரம் என்ன வச்சிங்க? என்ன உரம் வச்சிங்க?
இந்த நம்ம ஐயாங்க கொடுத்தாங்கல்ல, அந்த உரம் தான் கொடுக்குறோம்.
ஆர்கானிக் உரம் வச்சிங்க.
ஆர்கானிக் உரம்.
சரி, ரைட்டு. ஆமாங்க. இப்போ இது புடலை செடி பந்தல் போட்டு போட்டிருக்காரு. இப்போ புடலை, இப்போ புடலை காய்ச்சிருச்சுங்களா?
ஆ காய்ச்சிது.
கொஞ்சம் காமிங்க, அந்த பிஞ்சு வச்சுக்கிறது காமிங்க.
இந்தா இந்த பாருங்க.
ஆ எஸ், ரைட். நல்ல நல்ல புடலையாக இருக்குது. Very good. இது என்ன செடிங்க? பீர்க்கனா அது?
ஆ தூக்கி இன்னும் காப்பு கொள்ளல.
ஆ, காய்ப்புக்கு வரல, இன்னும் பூக்களை இல்லையா?
ஆமாம்.
சரி. ஆ ரைட்டு, வாங்க. இது என்ன செடி? அவரையா?
அவரை
இது கொடி அவரை.
கொடி அவரை இன்னும் காப்பு கொள்ள
சரி, ரைட்டு ரைட்டு. இதுவும் பீர்க்கங்கொடி தான் போட்டிருக்காரு. பீர்க்கங்காய்
அதுதான் பூத்துருக்கா இல்லையா?
அதான் பூத்துக்கிட்டே இருக்கு.
ஊற்றுக்கிட்டு இருக்கு. புடலை பிஞ்சு வச்சுட்டு.
சரி, இவ்வளோ நீட்டு இருக்கு இந்த புடலை.
ஆ
இவ்வளோ
இப்போ இது முருங்கை. இதில் வந்து செடி முருங்கை. இது வந்து ஒரு 3 இருக்குது செடி முருங்கை. நிறைய இடங்கள் இருக்குது, நிறைய போட்டிருக்கலாம். அவர் கொஞ்சம் விதைக்கு தகுந்த மாதிரி போட்டார். இதில் வந்து கத்திரி கன்று பாவியிருக்கார். கத்திரி விதையை முளைக்க வச்சுருக்கார், பதியம் போட்டிருக்கிறார். அது முளைச்சோன்னா எடுத்து தனியாக ஊனிடுவார். தக்காளி போட்டார், வரலையாம். இது வெண்டை செடி. வெண்டை செடி. இதில் வெண்டை செடி வச்சுருக்காரு. இது எல்லாமே ஊட்டமேற்றிய தொழு உரம் வைக்கப்பட்டது. இது முள்ளங்கி செடி. இது முள்ளங்கி. இதுவும் முள்ளங்கி தான். வெண்டை, முள்ளங்கி, முள்ளங்கி, வெண்டைக்காய். இது கொத்தவரை காய்ப்புக்கு வந்துருச்சு.
எல்லாம் நஞ்சற்றது. பாருங்கள், எரு ஊட்டமேற்றி தொழு உரம் தான் வச்சுருக்கோம். இப்போ நாட்டு வண்டி காய்ப்புக்கு வந்திருக்கு.
இங்கிட்டு உள்ள இலையெல்லாம் கிள்ளி போடணும். கீழே உள்ளதெல்லாம் எடி கிள்ளி போடணும். அப்படியே மன மன காய் காய் தெரியும்.
இது எல்லாம் நாட்டு காய்கறிகள் தான்.
அதுதான் குச்சி வச்சு அதெல்லாம் வேண்டாம். இலையை கொஞ்சம் வெயிட்டு குறைச்சிருச்சுன்னா காய் நல்லா பிடிக்கும்.
எல்லாம் கத்திரி ஒன்று தான்.
ஐயா
கையால் கிள்ளி போடணும் அப்படி.
ஆமாம்,
கிள்ளி கிள்ளிக்கா. அந்த தாறு ஏன் முறிஞ்சிட்டு காற்றுல முறிஞ்சிருச்சோ?
காற்றுல முடிஞ்சிட்டுங்க.
அப்படியே தூக்கி காட்டுங்க. ஆ சரி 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 சரி. பச்சை வாழை அது அப்படியே வந்து உங்களுக்கு அது காற்றுல முறிஞ்சு போச்சு. ரைட், விட்டுருங்க.
ஒரு கம்பு மூச்சு முட்டு தாரில் வையே.
வண்டி.
தோட்ட கம்பா இருந்துச்சுன்னா தாரில் வச்சுனாக்கா இன்னும் கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் முட்டை விட்டுனாச்சும் எடுத்துக்கோ.
ஆமாம்,
அங்கே ஒரு கம்பு இருக்குது, அது ஒரு கட்டி பிடிங்க.
இன்னும் ஒரு 10 10 இலை வாங்கி வச்சோம்னா காய் பெருக்கும் நல்லா.
10 10 இலை அது ஒன்று கத்திரி வாங்கி தரேன்.
ரொம்ப கையால் ஏன் கத்திருவல அப்புறம் இப்படி கையால் அப்படியே கிள்ளி போந்தா அழகா.
சரி சரி.
நாங்கள் அப்படி தானே கிள்ளி விட்டோம்.
இது செடி அவரை தானே அது?
ஆ சரி வரேன்.
இது செடி அவரை போட்டிருக்கு. இது ஒரு செடி அவரை பாருங்க. இது வெண்டை. இது செடி அவரை. இது கொத்தவரை. இது நாட்டு வெண்டை எல்லாம். இது வந்து வெண்டை செடி. இது செவ்வாழை கன்று, செவ்வாழை. இது புடலங்குழியா? இது புடலையை வந்து வேப்ப மரத்தில் ஏற்றி விட்ருக்காரு. எப்படி ஏறி கிடக்கு.
வெண்டைக்காய் காய்ப்பில் இருக்குது. இது வெண்டை, நாட்டு வெண்டை. இது முதல் முறை நாங்கள் பரிச்சாத்தமாக பண்ணியிருக்கிறோம். அடுத்த ஆண்டு இன்னும் சிறப்பாக காய்கறிகளை உருவாக்கி மக்களுக்கு கொடுப்போம்.
இந்த இருக்குல்ல, இதோட 10 10 கிள்ளி போடுங்க. இந்த இலை தலை இல்லாமல் அப்போ கீழே சாயாதான் காய் பெருக்குமா,
ம் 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 ரைட்.
அது மாதிரி கிள்ளி விட்டுருணும்.
கவாத்து பண்ணுற மாதிரி.
ஆமாம்,
ரைட்.
அவ்வளோதான். வெயிட் தாங்காதான். எத்தனை பிரச்சனை
ம்
வெட்டுக்கு அது என்ன பூங்கா வைக்கிற.
ம் எல்லாம் கொத்த வரைக்கும்
ம்
சாஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கு முட்டு கொடுத்துருக்காரு. ஆமாம். இந்த பக்கம் வேறு என்ன போட்டிருக்கியா? மஞ்சள் மட்டும்தான் இருக்கா?
மஞ்சள் மஞ்சள்.
இதில் மஞ்சள் போட்டிருக்கு. மஞ்சள் கிழங்கு பொங்கலுக்கு யூஸ் ஆகிற மாதிரி இருக்கும்.
ஒரு 10 செடி இருக்குது. 10 மஞ்சள் கிழங்கு போட்டிருக்காரு. 10 வந்திருக்கு, நல்லா முளைச்சிருக்கு. மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம். அசோக் அக்ரிவிஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.